அடுத்து ஐந்தாவது சின்ன யாக்கோபு. அப்ப சின்ன யாக்கோபுன்னு சொல்லும்போது அந்த யாக்கோபு பெரிய யாக்கோபாக தெரிகிறார். இவர் உருவத்தில் சிறியவராக இருக்கலாம். சின்ன யாக்கோபு பற்றி நிறைய விஷயங்கள் போடப்படலை, சரிங்களா? அல்பேயுவின் குமாரன் யாக்கோபு, அப்போஸ்தலன் யூதாவின் சகோதரன், சரிங்களா? இவனை பற்றி வேதம் அதிகமாக சொல்லலை, அமைதியாக இருக்கு வேதம். ஆனால் இவனை பற்றி புஸ்தகங்கள் என்ன சொல்லுதுன்னா, எருசலேமில் சுவிசேஷம் சொல்லும்போது இவனை அந்த ஆலயத்தின் மேலே தூக்கி கொண்டு போய் அங்கேருந்து தள்ளிவிட்டு அவன் குற்றுயிராய் கிடக்கும் பொழுது அவனை கல்லெறிந்து கொன்று அவனை அடக்கம் பண்ணாங்க. ஸ்தேவான் எப்படி மரித்தானோ, ஸ்தேவானை வெறும் கல்லெறி விட்டு தான் செஞ்சாங்க. ஆனால் இவனை ஆலயத்தில் மேலேருந்து தள்ளி விட்டு அப்புறம் கல்லெறிஞ்சு இவனை கொன்றாங்க. இவன் ஒரு ஆயக்காரனாக, எப்படி மத்தேயு ஒரு ஆயக்காரனாக, லேவி எனப்பட்ட மத்தேயு டாக்ஸ் கலெக்டராக இருந்தானோ அதே போல சின்ன யாக்கோபும் ஒரு டாக்ஸ் கலெக்டர் அப்படிங்கிற ஒரு வரியை முன்னாடி உள்ள வைக்கிறத பார்க்கலாம், சரிங்களா? இவர் பெயர் தவிர இவரை பற்றி ஒன்றும் அறிந்து கொள்ள முடியவில்லை. பாரம்பரிய செய்திகளும் சரியாய் இவரை பற்றி சொல்லவில்லை.